மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். நெல் பயிர்களில் பெருமளவு நமக்கு வந்து செலவு வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளில் களை தான் வந்து மிகவும் பெருசு. இந்த களை மேலாண்மைக்கு இப்போ இருக்க தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது டெக்னிக்கில் ஒரு களைக்கொல்லி வந்திருக்கு. அந்த களைக்கொல்லியோடைய பேர் Sikosa. இது ஒரு கிறிஸ்டல் நிறுவனத்துடைய தயாரிப்பில் இந்தியாவில் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஏன் இந்த தயாரிப்பில் கிடச்சிட்டு இருக்குன்னு நான் குறிப்பிட்றேன்னா, இது பார்த்திங்கன்னா பேனியன் தொழில்நுட்பம்ன்ற ஒரு காப்புரிமையை வந்து ஜப்பானிய நிறுவனமும் பிரிட்டன் நிறுவனமும் சேர்ந்து உருவாக்கின இந்த டெக்னாலஜி. அவங்க கூட வந்து இந்த நிறுவனம் டைஅப் பண்ணி இந்தியாவில் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த களைக்கொல்லியில் சிறப்பம்சம்னு பார்த்தோம்னா இதில் இருக்க அந்த டெக்னாலஜி தான். இதில் வந்து நம்ம மற்ற களைக்கொல்லி மாதிரி ஸ்ப்ரே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அல்ல மணலில் கலந்து போடணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நேரடியாகவே இந்த களைக்கொல்லியை நம்ம வயல்களில் பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லியில் ரெண்டு வகையான டெக்னிக் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பென்சல்ஃபியூரான் மெத்தில் 4.8%, இன்னொன்று பிரிட்டிலா குளோர்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் 48% ஓடி வடிவில் இருக்குது. ஓடினா ஆயில் டிஸ்பிரஷன். இந்த ஃபார்முலாவால் நேரடியாக வந்து நம்ம வயல்களில் தெளிக்கிறதால ஒரு படிமண் மாதிரி வயல்களுக்குள்ளே வந்து பரவி களைகளை வந்து நீண்ட நாட்களுக்கு தற்காத்துக்கிறதுக்கு இது பயன்படுது. இந்த களைக்கொல்லியை நம்ம நெல் வயலில் பயன்படுத்துறதால பெரும்பாலும் அதிக அளவில் தோன்றக்கூடிய அந்த களை வகைகளை இது கட்டுப்படுத்துறதுக்கு இது பயன்படுது. ஒன்று பார்த்திங்கன்னா கோரை வகை, இன்னொன்று அகன்ற இலை களை மற்றும் குறுகிய இலை களை. இந்த மாதிரியான மூன்று வகையான பெரும்பாலும் நெற்பயிர்களில் தோன்றக்கூடிய இந்த களை வகைகளை கட்டுப்படுத்துறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இதை நெற்பயிரில் வந்து நம்ம எந்த மாதிரியான காலத்துக்குள்ளே பயன்படுத்தணும்னா, இது வந்து ஒரு Pre emerge களைக்கொல்லின்றதால வர்றதுக்கு, அதாவது களை முளைஞ்ச பிறகு இதை பயன்படுத்துறதால எந்த பயனுமே கிடையாது. களை தோன்றதுக்கு முன்னாடி நம்ம நடவு நட்ட முதல் 3 நாட்களுக்குள்ளே இந்த களைக்கொல்லியை நம்ம அந்த வயல்களில் பயன்படுத்திடணும். இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துறதுக்கான வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த நேரடியாகவே வந்து இதை நம்ம தெளிக்கலாம். அதனால் வந்து இந்த களைக்கொல்லியை வந்து ஏக்கருக்கான ரெக்கமெண்டேஷன் பார்த்திங்கன்னா அரை லிட்ரு. அரை லிட்ரு களைக்கொல்லியை ஒரு ஏக்கருக்கு நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா வயல்களில் 2லேருந்து 3 இன்ச்சாவது வந்து தண்ணி வந்து முழுமையாக இருக்கணும். தண்ணீர் இருந்து நம்ம இதை தெளித்தா மட்டும்தான் முழு பயனும் நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து வயல்களில் தண்ணீர் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கிங்க. இதை அப்படியே வாங்கிட்டு வந்து நல்லா குலுக்கிட்டு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இந்த டப்பாவில் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு குறுக்க நெடுக்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பரவலாக தெளித்தாலே போதுமானது.
அது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வயல் முழுக்க பரவிடும். இதில் முக்கிய கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து களைக்கொல்லி அடித்த பிறகு நம்ம வயல்லேருந்து மற்றவங்களுக்கோ இல்லை மற்ற வயல்லேருந்து நமக்கோ வந்து தண்ணி வந்து வர்றதை வந்து தடுத்துக்குங்க. இது மட்டுமே வந்து இது போதுமானது. இதை வந்து முக்கியமாக நம்ம வந்து நடவு நட்ட வயல்களுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். சில பேர் வந்து நேரடி நெல் விதைப்பு செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து இதை பயன்படுத்துறதுக்கு ரெக்கமெண்டேஷனே கிடையாது. இந்த களைக்கொல்லியோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 900 ரூபா அப்படின்னு போட்டிருக்கோம். நமக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூபாய்க்கு வந்து கிடச்சிது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒரு வாட்டர் கேனில் வந்து இதை ஊற்றி பயன்படுத்தியிருப்பேன். அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அரை லிட்ரு பேக்கேஜில் தான் கிடைக்கிறதால கம்மியான வயலுக்கு வந்து இதை நான் பயன்படுத்துறதுக்காக இந்த வாட்டர் கேனில் ஒரு 20 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml அளவு அளந்து நான் ஊற்றிக்கிட்டேன். அதன் பிறகு அதில் நான் தண்ணீரை கலந்துட்டு நான் வயல் முழுக்க தெளித்து விட்டுருக்கேன். இது தெளிக்கிறது ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் தெரியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு நம்ம நடந்து தெளித்தாலே போதுமானது. அது நீர்லேயே வந்து முழுமையாக வந்து பரவிடும். முக்கியமாக என்னென்னா, இந்த மாதிரி வாட்டர் கேனில் நம்ம பயன்படுத்தும் போது மறக்காமல் அதை வந்து டேமேஜ் பண்ணி நம்ம தூக்கி எறிகிறது தான் வந்து சிறந்தது. ஏன்னா மருந்து டப்பான்னு பயன்படுத்தி நம்ம போட்டுட்டோம்னா அந்த மருந்து டப்பாவை பார்த்துட்டு அதை யாரும் எடுத்து தண்ணி குடிக்கவோ அந்த மாதிரி எதுவும் பயன்படுத்த மாட்டாங்க. வயல்வெளிகளில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் வந்து நம்ம பயன்படுத்திட்டு அப்படியே போட்டுட்டோம்னா அதால் வந்து பல விளைவுகளை கூட ஏற்படுத்தும். அதனால் வந்து இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஓட்டை போட்டு நீங்கள் தூக்கி போட்டுறது சிறந்தது. இந்த களைக்கொல்லியில் நம்ம ஏற்கனவே வந்து பயன்படுத்தியிருந்த மருந்துகளுடைய டெக்னிக் வந்து இதில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிஞ்சினா நிறுவனத்துடைய ரிஃபிட்ன்ற ஒரு களைக்கொல்லி பயன்படுத்தியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிலா குளோர்னு இருக்கக்கூடிய கெமிக்கல் 50% ஈசி வடிவில் இருக்கும். அதே கெமிக்கல் இதுலேயும் இடம்பெற்றிருக்கு. இதில் புதுசான்னு பார்த்தீங்கன்னா அந்த பென்சல்ஃபியூரான் மெத்தில்ன்றது தான் வந்து ஒரு புது டெக்னிக்கு. அது இல்லாமல் அந்த ஃபார்முலேஷன் வந்து ஓடி ஃபார்முலேஷன்றதால இதனுடைய விலையும் கொஞ்சம் ஜாஸ்தி தான். இதே டெக்னிக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குருணை வடிவிலையும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பென்டிலான்ற பேரில் கிறிஸ்டல் நிறுவனத்திலேருந்தே கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஐ நிறுவனத்துடைய லாண்டெக்ஸ் பவர். இது ரெண்டுத்துலேயுமே வந்து பென்சல்ஃபியூரான் மெத்தில் 0.6%மும் பிரிட்டிலா குளோர் பார்த்தீங்கன்னா 6%மும் கிரானுல் வடிவில் இருக்குது. இதையும் நம்ம வந்து வயல்களில் பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தின பிறகு நீர் மேலாண்மைன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். தொடர்ந்து வந்து தண்ணீர் வந்து வயல்களில் கட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் களை கட்டுப்பாடும் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேராதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.